திருப்புவனம் இளைஞர் தாக்கப்பட்டதை படம் பிடித்த சக்தீஸ்வரனுக்கு 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய காவலர் பாதுகாப்பு- காவல்துறை அறிவிப்பு. சேலம் அருகே செம்மண் கடத்தல் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு anbumani ramadoss கண்டனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே 13 வயது சிறுவன் கடத்தி கொலை- காவல்துறையை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் குரங்கணி ஓடைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. ஜூலை 21ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் 19ஆம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. விளை நிலங்களுக்கு மத்தியில் வீட்டுமனை பிரிவு அமைக்க அனுமதி அளிக்கக்கூடாது- தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ராமேஸ்வரத்தில் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்த விசைப்படகு உரிமையாளர் மீது வழக்கு. மீன்கள், வலைகள் பறிமுதல். திருவள்ளூர் அருகே பன்றி பண்ணையை அகற்றக் கோரி பொதுமக்கள் போராட்டம். பேச்சு நடத்த வந்த அதிகாரிகள் சிறைப்பிடிப்பு. தாய்லாந்தில் இருந்து கடத்தி வரப்பட்ட 2 குரங்குகள் சென்னை வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். கடத்தல் நபர் சிறையில் அடைப்பு. காசாவில் உதவிப் பொருட்கள் வாங்க பொதுமக்கள் கூடிய இடங்களில் இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 38 பேர் உயிரிழப்பு.